நடிகர் Soori தலைமை கதாபாத்திரமாக நடித்து வெளியாக இருக்கிற garudan திரைப்படம். இயக்குனர் துரை செந்தில்குமார் அவர்கள் இதை ஒரு நல்ல கமர்ஷியல் திரைப்படமாக எடுத்துக்கிறாங்க. இதோடைய கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தவறான வழியில் பணம் சேர்க்கணும்னு நினச்சிங்க, இல்லை தப்பு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பாவம் garudan மாதிரி உங்களை சுற்றி வரும் அப்படிங்கிறதான் அந்த படத்துடைய ஒன்லைன். இதை வச்சுக்கிட்டு Soori அவர்களை ஒரு நல்ல ஆக்ஷன் ஹீரோவாக காட்டுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணி இந்த படத்தை வெளியாக்கியிருக்கிறாங்க. இந்த படம் தொடங்கும் போது டைட்டில் கார்டு வரும்போதே இந்த படத்தை நான் தான் மியூசிக் போட்டிருக்கேன் அப்படின்னு யுவன் சங்கர் ராஜா தன்னுடைய தனித்துவத்தை நிரூபிச்சிருக்கிறாரு. படம் முழுவதும் ஒரு நல்ல பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த படம் எங்கே ஜெயிக்குது? இந்த படம் வந்து நீங்கள் கேஜிஎஃப், பாகுபலி மாதிரியான படங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய கதை இருக்குமா, கரு இருக்குமானா ஒரு சாதாரண ஒன்லைனை எடுத்துக்கிட்டு அதை காட்சிப்படுத்துகிற விதத்தில் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படி தான் வந்து தெலுங்கு, கன்னட படங்கள்லாம் இன்றைக்கி இந்திய அளவில் பேசப்படுது, புகழ் பெறுது. அதே போல் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குன்னா இல்லை, பிரமிப்பூட்டுகிற நடிப்பை வெளிப்படுத்தி அதை ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தியிருக்கிறாரு இயக்குனர் அவர்கள். பரோட்டா சூரியனுடைய நடிப்புக்காக இந்த படம் போய் பார்க்கலாமா? 100% அதற்காக மட்டுமே நீங்கள் போய் பார்க்க வேண்டிய படம் தான் garudan திரைப்படம். ஏன்னா நம்ம வந்து பல ஆண்டுகளாக காமெடி நடிகராக பார்த்துட்டு வந்த ஒரு நடிகர், நமக்கு கொஞ்சம் பிடித்த நடிகர், விடுதலைங்கிற ஒரு படத்தில் கதாநாயகராக அறிமுகமான ஒரு நடிகர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அறிமுகமாகிறார். ஆக்ஷன் ஹீரோவாக படத்தில் ஜெயிக்கிறாரு, நிற்கிறார். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், திடீர்னு ஒரு காமெடியன் ஃபைட் பண்ணுறாரு, திடீர்னு ஒரு காமெடியன் சீரியஸாக நடிக்கிறாரு, திடீர்னு ஒரு காமெடியன் காமெடியே பண்ணலைன்னா அதை நீங்கள் எப்படி ரசிப்பீங்க? ஆனால் இந்த படத்தில் ரசிக்க வச்சிருக்கிறார். இன்னும் ஒரு படி மேலே போய் இயக்குனர் எங்கே ஜெயிக்கிறார் நான் நினைக்கிறேன்னா, இந்த படத்தில் வெகு சில இடங்களில் பரோட்டா Soori அவர்கள், பரோட்டா சூரியன் சொல்லக்கூடாது மன்னிக்கணும், சூரியன் அவர்கள் பண்ணுகிற நகைச்சுவை ஒரு மெச்சூர்டாக இருக்குது. ஒரு ஹீரோ காமெடி பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படி இருக்குது. இப்படிங்க ரஜினி சாரையும் கவுண்டமணி சாரையும் பண்ணிங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு காமெடி பண்ணுவாங்க. ஆனால் ரஜினி சாருடைய நகைச்சுவைக்கும் கவுண்டமணி சாரோட நகைச்சுவைக்கும் வேறுபாடு இருக்கும். இப்போ நீங்கள் இவருடைய வரலாறே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் சிவகார்த்திகேயன் அவருடைய நகைச்சுவைக்கும் Soori அவர்களுடைய நகைச்சுவைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். மான் கராத்தே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுபோல் ஒரு மெச்சூர்டான ஒரு காமெடியை Soori அவர்கள் வெளிப்படுத்தும் போது இது ஒரு ஹீரோ பண்ணுகிற காமெடியை நம்மளை நம்ப வைக்கிறாங்க. ரெண்டாவது ஆக்ஷன் ஹீரோவாக காட்டணும். நீங்கள் நல்லா யோசிச்சிங்கன்னா திரைப்படங்களில் ஒரு ஹீரோவாக ஒருத்தர் அறிமுகமாகிறதுங்கிறது சுலபம். ஆனால் ஆக்ஷன் ஹீரோவாக மக்களை நம்ப வைக்கிறதுங்கிறது பெரிய டாஸ்க். எல்லா ஹீரோவும் தன் ஆக்ஷன் ஹீரோவாக அறிமுகப்படுத்திக்கிறதுக்காக ஒரு பெரிய போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. அதை துரை செந்தில்குமார் அவர்கள் மிக தெளிவாக ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. சும்மா போட்டு சீக்வன்ஸாக வச்சு அடித்து நகர்த்தாமல் எங்கெல்லாம் தேவையோ, எங்கெல்லாம் நம்மளால் ஒத்துக்க முடியுதோ அந்த குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் ஆக்ஷன் சீக்வன்ஸை வச்சு, ஸ்லோ மோஷன் வச்சு, க்ளோஸ்அப் ஷாட் வச்சு ரொம்ப அழகாக Soori அவர்களை நம்மக்கிட்ட ஆக்ஷன் ஹீரோவாக அறிமுகப்படுத்தி ஜெயிச்சிருக்கிறாரு இயக்குனர் துரை செந்தில்குமார் அவர்கள். படத்தில் குறிப்பிடத்தக்க காட்சிகள்னால் ரொம்ப நிச்சயமாக படத்துடைய இன்டர்வல் பிளாக் ஒட்டுமொத்த நடிப்பு திறனையும் வெளிப்படுத்தி நம்ம எல்லாரையும் மயிர்கூச்செறிய செஞ்சிருக்கிறாரு சூரியனை. இந்த படத்துடைய இன்டர்வல் பிளாக்குக்காக தான் நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்க, அதுக்காக தான் தேட்டர் வந்திருக்கீங்க, அதை ரசிச்சிருக்கீங்க. இது வந்து உங்களை இந்த படம் திருப்திப்படுத்திருச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்லக்கூடிய வகையில் இந்த இன்டர்வல் பிளாக் அமைஞ்சிருக்கு. இந்த படத்தில் துணை நிற்கிற நடிகர்கள் அண்ணன் சசிகுமாராக இருக்கட்டும், சமுத்திரகனி அவர்களாக இருக்கட்டும், உன்னி முகுந்தனாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் இந்த படத்துக்கு வலு சேர்த்துருக்கிறாங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்கிற பெண் கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காங்க. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே Soori அவர்களை தூக்கி நிப்பாட்டியிருக்கு garudan திரைப்படம். இந்த படத்தில் Soori அவர்களுக்கு ஒரு ரொமான்டிக் சாங் ஒன்று இருக்குது. ரொமான்டிக் சாங்னா பயங்கரமான ரொமான்டிக்லாம் கிடையாது, நீங்கள் ஏற்கனவே யூடியூப்பில் வெளியானதான். இப்போ நீங்கள் ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயினை ரசிக்கிறாருன்னா அதை பார்க்குறப்ப நீங்கள் முகம் சுளிச்சிடக்கூடாது. அதை பார்க்குறப்ப நீங்கள் என்னடா டே அப்படின்னு ஆயிடக்கூடாது, ஏய் நல்லா இருக்கடா அப்படின்னு சொல்ல வைக்கிறது இருக்குல்ல, அங்கே தான் garudan படம் மீண்டும் மீண்டும் வெற்றி அடையுது. இந்த படத்துடைய இறுதியில் வைக்கப்பட்டிருக்கிற ஒரு வசனம், இது ஒன்றும் பெரிய ஸ்பாய்லராக இருக்காதுன்னு நினைக்கிறேன். நாயாக இருந்த என்னையே உன்னை மாதிரி மனுஷனாக்கிட்டேனே அப்படிங்கிற இந்த வசனம், இதை நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இது எதனால் அந்த வசனம் வந்துச்சுங்கிறதான் அந்த படத்துடைய ஸ்பாய்லருங்கிறனால அதை நீங்கள் திரையரங்கில் போய் பாருங்கள். ஒரு விசுவாசியாக இருக்கிற ஒருத்தன் கடைசி நேரத்தில் என்ன வாங்குறேன் அப்படிங்கிறத படம். மனுஷன் ஆகிட்டேன்னா இப்போ நாயை தாழ்த்தி மனுஷனை உயர்த்தியிருக்காங்களா, இல்லை நாயை உயர்த்தி மனுஷனை தாழ்த்தியிருக்காங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இந்த படத்தில் இருக்குது. இந்த படத்தில் இருக்கிற நல்ல நல்ல நிறைய காட்சிகளில் ரொம்ப முக்கியமானது அண்ணன் Soori அவர்கள் பேசுகிற தொடர் வசனம். ஒரு நிமிடத்துக்குள்ளே பரபர பரபரன்னு ஒரு 3 இடத்துல வசனங்களை குவிக்கிறார். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு. அது முதல் 2 இடத்துல ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது. மூணாவது ரொம்ப இறுக்கமான இடத்துல அந்த டைலாக் நகைச்சுவையாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் அமைஞ்சிருக்கு. இப்படி படத்தில் ரொம்ப நிறைய காட்சிகள் குறிப்பிடத்தக்கதாக இருந்தாலும் Soori அவர்களை வேறு ஒரு பரிணாமத்தில் நீங்கள் பார்க்கணும். ரொம்ப நான் உயர்த்தி சொல்கிறேன் நீங்கள் நினைக்க வேணாம், ஆனால் ஒப்பிடுவதற்கு இது எனக்கு சரின்னு தோணுது. இவ்வளவு காலம் நகைச்சுவை நடிகராக நகைச்சுவையின் உச்சமாக நம்ம பார்த்த அண்ணன் வடிவேலு அவர்கள் மாமன்னன் படத்தில் நம்ம வேறு மாதிரியாக பார்த்து எப்படி மிரண்டு போனோமோ அதே போல் Soori அவர்கள் ரொம்ப நல்ல தத்ரூபமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. இதை செம்மையாக செஞ்சு திரைக்கு எடுத்துகிட்டு வந்து காட்டியிருக்கிற துரை செந்தில்குமார் அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்தும் பாராட்டும் நம்ம சொல்லணும். இந்த படத்துக்கு மிக சரியான நியாயம் செய்திருக்கிற இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா, இந்த படத்துடைய சினிமோட்டோகிராஃபருக்கு ஒரு பெரிய வாழ்த்து சொல்லணும். ஏன்னா காட்சிகள் வச்சு எடுத்து காட்டியிருக்க விதம் பின்னிருக்கிறாங்க. படத்துடைய எடிட்டர் ரொம்ப ரொம்ப சரியாக வேலை பார்த்துருக்குறாங்க. படத்துடைய ஓட்டத்தில் உங்களுக்கு சில தோய்வு ஏற்படலாம். ஏன் கதை இவ்வளவு இழுக்குது, இல்லை ஏன் கதை இந்த என்ன குழப்புற மாதிரி இருக்கே நம்ம நினச்சாலும் கடைசியில் அதை நியாயம் செஞ்சுருக்கிறாங்க. படத்துடைய கதையில் உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருந்தாலும் திரைக்கதையிலையோ அதை எடுத்து காட்டியிருக்க விதத்துலையோ துளியும் குறைபாடு இல்லாமல் garudan ஒரு நல்ல திரைப்படமாக வெளியாயிருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க, ஒரு நல்ல நடிப்பை பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க, சூரியனுடைய நலம் விரும்பிகள் நிச்சயம் போய் படத்தை பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.